இல்லாம யார் என்னன்னு பார்க்காம பேசுறது, அந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ்லாம் அவங்க ஆரம்ப காலத்துல அவங்களுக்கு இருந்திருக்கும். ஆஹ் அதிகபட்ச கோபமும் கொண்டவங்க தான் தனுசு ராசி. பட் காலம் ஆக ஆக ஒரு நாற்பது வயசு ஆக ஆக யாரோ ஒருத்தர், புரியுதுங்களா, யாரோ ஒருத்தரால இவங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு ஆன்மீக பாதைக்கு கூட்டு செல்லப்படுவார்கள். ஆஹ் அது போகாத தனுசு ராசியே இருக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஃபேமிலியில வந்து இப்போ சபரிமலைக்கு மாலை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவருக்கு அந்த பழக்கமே இருந்திருக்காது, புரியுதுங்களா? இப்போ யாரோ ஒருத்தர் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே நீ வாப்பா மாலை போடு பாப்பான்னு சொல்லி இவங்கள அந்த சபரிமலை கூப்பிட்டு போயிட்டு மாலை போட வச்சிருவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ ஒரு திடீர்னு ஒரு சித்தரை பார்ப்பாங்க வாழ்க்கையில. அந்த சித்தரை பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இவங்க வாழ்க்கையில மாற்றம் வர ஆரம்பிக்கும். ஸோ இவங்க வந்து ஸ்பிரிச்சுவலா டேர்ன் ஆகிறதுக்கு முன்னாடி எதெல்லாம் நிறைய தப்புகள் பண்ணாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்டிஃபை ஆனி அந்த ஒன்பதாம் இடத்துக்கான பாக்கியத்தை வந்து இவங்க அடைய ஆரம்பிப்பாங்க, புரியுதுங்களா? ஸோ லவ் லைஃப், இவங்களுடைய காதல் வாழ்க்கை. இப்போ தனுசு ராசி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு கரெக்டான ஒரு ஆளா வரக்கூடியது யாராவது வருவான்னு.